வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். இப்போ நம்ம ஒரு முக்கியமான தலைப்பை பற்றி பேச போகிறோம். விஜயோட அரசியல் எம்ஜிஆர் அரசியல் போலே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அது எப்படிங்க ஒருத்தரோட அரசியல் இன்னொருத்தரோட மாதிரி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். காமராஜர் அரசியல் பண்ண மாதிரி எம்ஜிஆர் அரசியல் பண்ணாரா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஆனால் காமராஜர் அரசியலுக்கும் எம்ஜிஆர் அரசியலுக்கும் ஒத்துமை இருந்ததெல்லாம் நமக்கு தெரியும். காமராஜரும் ஏழைகள்கிட்ட ஓரளவுக்கு அன்பாக தான் இருந்தார். எம்ஜிஆரும் அப்படி தான். அவர் மதிய உணவு போட்டார் காமராஜர், எம்ஜிஆர் சத்துணவு போட்டார். அப்போ ரெண்டு பேருக்கும் அந்த அரசியல் பார்வை, மக்கள் மேலே இருந்த அந்த இரக்க குணம் எல்லாமே ஒரே மாதிரி இருந்தது. அந்த சமயத்தில் யாரும் காமராஜர் போல் எம்ஜிஆர் இருக்கணும்னு யாரும் சொல்லலை. ஆனால் இப்போ ஏன் இந்த மாதிரி விஜய் எம்ஜிஆர் போல் அரசியல் செய்யணும்னு சொல்கிறாங்கன்னா, இந்த எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறதான் ஒரு முக்கியமான விஷயம். யாரையும் எதிர்த்து எம்ஜிஆர் பேசவே மாட்டார். அரசியல் மேடையை தன்னுடைய வளர்ச்சி பாதையில் தன்னுடைய என்னென்ன செய்ய போகிறோம் அரசியலுக்கு வந்தால், தன்னுடைய ஆட்சியில் என்னெல்லாம் நன்மை நடக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் பேசுவாரே தவிர எதிர்கட்சிகளை பற்றி பேசவே மாட்டார். ரொம்ப ஏதாவது ஒரு கடுமையான எதிர்ப்பு வசனங்கள் கேள்விப்பட்டார்னா எதிர்கட்சியிலேருந்து அந்த சமயத்தில் மட்டும் சில தவறுகளை, சில விஷயங்களை பேசுவார் எதிர்கட்சிகளை பற்றி. பெரும்பாலும் அவருடைய அரசியல் அப்படிங்கிறது யாரையும் புண்படுத்தாத அரசியலாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேடைகளில் பேசும்போதே அப்படி தான் இருந்தார் அப்படின்னு சொல்லணும். ஒரு தடவை எம்ஜிஆரை பற்றி எதிர்கட்சி தலைவர் ரொம்ப ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தார். அதாவது என்ன சொல்லியிருந்தார்னா, இது மாதிரி அவருக்கு ஒன்றுமே தெரியாது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசியிருந்தார். இதை கேள்விப்பட்டு மேடையில் பேசும்போது எம்ஜிஆர் சொல்கிறார், எனக்கு ஒன்றுமே தெரியாது உண்மைதான், ஆனால் ஏழைகளோட பசி என்னன்னு தெரியும் அப்படின்னு சொல்லி பேசினாராம். அப்போ இந்த இடத்துல தான் கவனிக்கணும், எதுவும் எதிர்ப்பு அப்படின்னு பேசலை, தனக்கு என்ன தெரியுங்கிறத பற்றி தான் பேசியிருக்காரு எம்ஜிஆர். ஏழைகளோட பசின்னா என்னன்னு தெரியும், அது தெரிஞ்சால் போதாதா அரசியலுக்கு? அரசியலுக்கு அதான முக்கியமான விஷயம், ஏழைகளோட பசியை போக்கணும், அது தெரியும்ல எனக்கு அப்படிங்கிற மாதிரி பதில் சொன்னாராம். அப்போ அவர் தனக்கு என்ன தெரியும், தன்னால் என்ன பண்ண முடியும், தன்னால் ஆட்சிக்கு வந்தால் என்ன பண்ண முடியுங்கிறதுலையே பதிலாக சொல்லிக்கிட்டு இருந்தார் எப்போதுமே தவிர எதிர்கட்சிகளை பார்த்து உனக்கு என்ன தெரியும்னு பேசுன மாதிரி அதிகமான தகவலே இல்லை. தனக்கு முடிஞ்ச அளவுக்கு தன்னுடைய அரசியல் எப்படி இருக்கும், தன்னுடைய ஆட்சி எப்படி இருக்கும்னு பேசினாரே தவிர எம்ஜிஆர் எதிர்கட்சிகளை பற்றி அதிகமாக விமர்சனமே பண்ண மாட்டார்.
இந்த விஷயந்தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இதைத்தான் எல்லாரும் சொல்கிறாங்க, விஜய் வந்து எம்ஜிஆர் போல் அரசியல் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்ம எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. அப்போ அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ கிளாஷ் வரும். மைண்டு யோசிப்பாங்க, நீங்கள் என்ன என்ன சொல்கிறது, எனக்கு தெரியாதா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பாங்க. ஆனாலும் வேறு வழி இல்லாமல் இந்த விஷயத்தை ஏற்றுக்கிறது நல்லதுன்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஏன்னா விஜய்க்கு முன்னால் எம்ஜிஆர் தான் அரசியலில் இருந்தார். அரசியல் ஆனால் அவர் வந்து மிக நீண்ட கால அரசியலில் இருந்தார். அதெல்லாம் நம்ம எடுத்து கம்பேர் பண்ண வேண்டாம். ஆனால் அரசியலை பொறுத்தளவில் எதிர்கட்சிகளை பற்றி விமர்சனம் பண்ணாமல் தன்னுடைய ஆளுமையில் என்னெல்லாம் நல்லது நடக்கும் மக்களுக்கு அப்படிங்கிறத பற்றி அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி பேசுகிறது நல்லது அப்படிங்கிறதான் எல்லாரும் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயம். இதை எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் எடுத்துக்கிறதும் எடுத்துக்காமல் போகிறதும் அவங்கவுங்க தனிப்பட்ட விஷயம். சொல்ல வேண்டியது நம்முடைய கடமை அப்படின்னு தான் எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. கேட்கலாம்னு நாம் சொல்கிறோம். நன்றி, வணக்கம்.